பி கிரவுண்டில் அடுத்த ம- அடுத்த ஆட்டம் எம்ஜிஎம் ஆவுடையனூர் மற்றும்
சாரல் கேப்டன் அடே கேப்டன் சாரல் வேண்டாம்ல, ஒரு கவுண்ட் போட்டு போங்க.
Saral. Two point Mullai. M G M Avudayanur மற்றும் சாரல். சாரல் அணியினர்.
டூ பாயிண்ட் முல்லை கிங்ஸ் அணியினருக்கு.
ஏன்னா சாரல் கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
ஏய், செத்து தூர போங்கடா.
தங்கண்ணே, சீக்கிரமா டீமை கூட்டம்.
ஜெயக்குமார், இங்க மேட்ச் இருக்கா? பிக்சர் கொடுங்க.
சாரல் எம்ஜிஎம்.
சாரல் எம்ஜிஎம் டி கிரவுண்ட்ல சாரல் எம்ஜிஎம் யார்?
ஏ டூ or die sir, do or die.
Do or die. புள்ளி எடுப்பாரா, புள்ளி கொடுப்பாரா?
மூன்றாம் படை.
ஏய் பிரபு, ஏய் பிரபு.
எத்தனை? டூ பாயிண்ட் ஏழு நண்பர்கள்.
என்னடா குளத்தூர்?
ஆ, பிக்சர் பிக்சர் வேணுங்களா? ஆ, சரி.
One point R C A Podiyanur.
Azad நகரின் நம்பிக்கை நட்சத்திரம். One point ஏழு நண்பர்கள். ஒன் பிளஸ் டூ பாயிண்ட் ஏழு நண்பர்கள். ஏழு நண்பர்கள் ஒன்பது, ஆசாத் நகர் ரெண்டு.
லைன் நம்பர் கௌதம் செடியாறு.
ஆகாஷ் செடியாறு.
P Sanjay. P Sanjay.
Third raid Mullai Kings அணியினருக்கு third raid.
டைம் அவுட் ஏழு நண்பர்கள். ஒன் பாயிண்ட் பாயிண்டா? Time out for
One point Mullai Kings.
Time out for ஏழு நண்பர்கள்.
Hello hello
Azad நகர் ரெண்டு, ஏழு நண்பர்கள் பன்னெண்டு.
hello hello. ஆ, என்னது வேண்டாம்.
சாரல் என்ஜிஎம் ஆவுடையானூர்
சாரல்
மயிலபுரம் பன்னெண்டு, ஆசாத் நகர் ரெண்டு.
வாங்கின பி கிரவுண்ட் ரெடியா இருக்கு, வாங்க.
புள்ளிகள் வித்தியாசமா பத்து.
வெற்றிக்கினி சாரல் சாரல் என்ஜிஎம் ரெண்டையும் வாங்கினேன், கிரவுண்டுக்கு வாங்கினேன். சாரல் திப்பனம்பட்டி, என்ஜிஎம் ஆவுடையானூர் பி கிரவுண்டிற்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்கின, லேட் பண்ணாங்கண்ணே, வாங்கினேன்.
வாங்க வாங்க.
One point Mayilapuram.
தண்ணி யாரு கிடக்கா?
என்ஜிஎம் ஆவுடையானூர், சாரல் திப்பனம்பட்டி பி கிரவுண்டுக்கு வாங்கினேன்.
Third raid R C A Podiyanur அணியினருக்கு third raid.
Two point Mayil two point Mayilapuram.
அம்பேத்கர் மட்டும் பாருங்க.
Match
One plus two three point Mayilapuram. Azad Nagar ரெண்டு, மயிலபுரம் பதினெட்டு. ஏனே பதினெட்டு ரெண்டு.
சாரல்.
என்ஜிஎம் ஆவுடையானூர், சாரல் திப்பனம்பட்டி வாங்கினேன். பி கிரவுண்ட் உங்களுக்கு தான், நீங்க சீக்கிரம் வாங்க.
லோகேஷ் சரி சரி
மயிலபுரம் ஒன் பாயிண்ட்.
சாரல் என்ஜிஎம் வாங்கினேன், லேட் ஆகிட்டு பாருங்க, வெயில் ஏறிட்டே இருக்கு.
Third raid, third raid Mullai Kings அணியினருக்கு third raid.
One point Azad Nagar.
நமது திடலுக்கு வருகை வந்திருக்கும் திரு வெள்ளத்தூர் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
சேர போடுறான். மேல மேல போடு. வெயில் அடிக்கல, கீழே
சாரல் திப்பனம்பட்டி என்ஜிஎம் ஆவுடையானூர் வாங்கினேன். நீங்க வெயிலுக்குள்ள வாழலாம், இங்க வெயிலுக்குள்ள உட்கார. சாரல் திப்பனம்பட்டி என்ஜிஎம் ஆவுடையானூர் வாங்கினேன். ராஜா
லைன் வருவோம்.
சாரல் திப்பனம்பட்டி என்ஜிஎம் ஆவுடையானூர் வாங்கினேன். உங்களுக்கு தான் அடுத்த மேட்ச், வாங்க.
One point Mayilapuram.
Saral Thippanampatti N G M Avudayanur.
N G M Avudayanur Saral Thippanampatti. வாங்கினேன். அவ்வளோதான், பெருமை கம்மியாக கொடுத்தாங்க.
என்ன வாங்க, லேட் ஆயிட்டு பாருங்க, வாங்க.
அண்ணே பத்து மணி தான் மேட்ச்சு. அவ்வளோ சீக்கிரம் சீக்கிரம் வாங்கண்ணே.
என்ஜிஎம் சாரல் ஒரு அஞ்சு நிமிஷம்
அவ்வளோதான் பெரிய சீக்கிரம் வாங்க,
மயிலபுரம் இருபத்தி ஒன்று,
பத்து நிமிஷம் நடுப்புற வந்து டைம் கேட்டுட்டு இருக்க கூடாது. வாங்க சீக்கிரம்.
சீக்கிரம் வாங்கண்ணே. சாரல்
ஆசாத் மூணு.
ரொம்ப நேரம் வெயில இருந்துட்டு வாங்க, நீங்க வெயிலில் ஆடுவீங்க, இங்க உட்கார முடியல. வாங்க என்ஜிஎம் ஆவுடையானூர் சாரல் திப்பனம்பட்டி. வாங்கண்ணே வாங்கண்ணே, லேட் ஆயிட்டு பாருங்க.
Third raid, third raid R C A Podiyanur அணியினருக்கு Third raid.
அப்புறம் நைட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க வாங்க. சாரல் திப்பனம்பட்டி என்ஜிஎம் ஆவுடையானூர் வாங்க. பி கிரவுண்ட்ல இருங்க. அப்புறம் வாங்க, எல்லாம் வெயிட்டிங் வரையா.
ஒரு வெற்றி புள்ளி.
சாரல்
Third raid,
ஐயன் நிறைய
third raid.
ரெடியா இருக்கீங்க உங்களுக்கு அடுத்த மேட்ச் வாங்க. ஏழு பொன்ராஜ்
பக்கத்துல
One point.
சாரல் திப்பனம்பட்டி என்ஜிஎம் ஆவுடையானூர் வாங்க.
ஒரு புள்ளி
ஏ எவ்வளோ நேரம் அலௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, வாங்க.
ஆர்சி அணியினருக்கு.
லேட் ஆகிட்டே இருக்கு பாருங்க. தென் பொதிகை அணியினரும் ஐஎம் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி முல்லை.
பத்து மணிக்கு தான் லேட்டாக முடிக்கணும்னு இருக்காங்க.
கூப்பிட்டு வந்து வரணும். பிறகு நீங்க வரணும், பிறகு ஸ்கிராச் அடிச்சு விட்டுருவோம்.
Mayilapuram இருபத்தி ரெண்டு.
சாரல் திப்பனம்பட்டி என்ஜிஎம் ஆவுடையானூர்
ஆமா, ஒரே அலௌன்ஸ்மெண்ட் தான்.
மூன்று.
சீக்கிரம் வாங்கினே பி கிரவுண்டுக்கு.
ஸ்கிராச் அடிச்சு விட்டுருவோம் பார்த்துக்கிடுங்க.
லேட்டாக வந்தால் அப்புறம் டைம் கம்மியாக தருவாங்க.
சாரல் திப்பனம்பட்டி என்ஜிஎம் ஆவுடையானூர் வாங்கினேன்.
புள்ளிகள் வந்து மொத்தம் பி அபீது
ஏன் எவ்வளோ நேரமா அலௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், வாங்கினேன். லேட் ஆகிட்டு இருக்கு பாருங்க. வந்தீங்கன்னா ஜெயிச்சு கப்பாயிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓடியாங்க.
யார் கூட அருண் தானே அவுட் போ.
சாரல் திப்பனம்பட்டி என்ஜிஎம் ஆவுடையானூர் வாங்க வாங்க. கப்பா யார் பார்த்து
சாரல் பெட்டி என்ஜிஎம் ஆவுடையானூர் சீக்கிரம் கிரவுண்டுக்கு வாங்க.
One point Mayilapuram.
சீக்கிரம் வாங்க.
Bonus plus one point Mayilapuram.
M G M வருகைக்கு மிக்க நன்றி. வாங்கினேன்.
குமாரனே.
வந்தாங்க வந்தாங்க.
Raider one point Mayilapuram.
என்ன சாரல் திப்பனம்பட்டி வாங்கினேன்.
இருபத்தி அஞ்சு அஞ்சு.
Third raid, third raid, third raid. Mullai Kings அணியினருக்கு third raid, third raid, third raid. Mullai Kings அணியினருக்கு third raid, third raid,
MGM வந்துட்டாங்கண்ணே. Sir வாங்க, சார் வாங்க.
எம்ஜிஎம் சாரல் நீங்க தானே வரணும், வாங்கினேன்.
third raid.
சாரல் திப்பனம்பட்டி பி கிரவுண்டுக்கு வாங்க. ஆப்ஷன் டீம் வந்துட்டாங்க பாருங்க. சாரல் திப்பனம்பட்டி அணியினர் எங்கிருந்தாலும் உடனடியாக பி களத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டு
அப்புறம்
அணியினருக்கு தேர்ட் ரைடு, ஆர்சி அணியினருக்கு தேர்ட் ரைடு.
அரியபுரம் தென்பொதிகை தென்பொதிகை அரியபுரம்.
மூன்றாம் படையெடுப்பு.
ஏய் பிரதீபண்ணே, ஒரு தண்ணி சொல்லுண்ணே.
சாரல் திப்பனம்பட்டி வாங்கினேன். எங்க இருக்கீங்க? சீக்கிரம் வாங்கினேன்.
ஏ சாரல் சீக்கிரமா வாங்க, வெயில் அடிக்க நிக்க முடியல.
ஏய் என்னண்ணே கையில வைண்ணே.
தங்கண்ணே சீக்கிரமா கூட்டு வானே.
தூக்கிடுங்க. ஏய் தண்ணி தெளிப்பா. ஏய்
சாரல் திப்பனம்பட்டி தென்பொதிகை அரியபுரம் ரெடியா இருங்க.
அவனை எங்க
லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
இந்தியன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சாரல் தானே வாங்கினேன். நீங்க போய் ஜெயிச்சுட்டு போவீங்க. நீங்க இவ்வளவு லேட் பண்ணிட்டு உங்களை விட்டுருக்கோம், அங்கேயே விட்டு வந்துருவோம்.
Super tackle two point R C A அணியினருக்கு.
சாரல் திப்பனம்பட்டி
ஜில்லா பிரவீன்.
முத்துக்குளத்தூர்.
RCA PODIYANOOR ஏழு, முல்லை கிங்ஸ் ஒன்பது.
சாரல் எங்க இருந்தாலும் உடனடியாக வாங்க. ஏன்னா வாங்கினேன், லேட் ஆகுது. அவனை கேட்காம பாருங்க. வாங்க நன்றி, சீக்கிரம் வாங்க. வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
Hello hello.
B கிரவுண்ட்ல சாரல் திப்பனம்பட்டி எம்ஜிஎம் ஆவுடையானூர் ஆட்டம் நடைபெற இருக்கிறது. வாங்க.
ஐஎம் அரியபுரம் எங்க இருக்கீங்க?
கேப்டன் வாங்க.
ஐஎம் அரியபுரம் மற்றும் தென்பொதிகை
கேப்டன் மயிலபுரம் கேப்டன்
தென்பொதிகை அரியபுரம் மற்றும் I S sports club.
காளிபுரம் கேப்டன்.
A ground. Mariswaran மற்றும் தென்பொதிகை எங்க எங்க ரெடி ஆயிட்டு வாங்க. தென்பொதிகை தென்பொதிகை வாங்க.
ஏன்னா பிஎஸ்சி வந்துட்டாங்க, டீம் ரெண்டு டீம் வந்துட்டாங்க, டீம் ரெண்டு டீம் வந்துட்டாங்க.
தென்பொதிகை ஐஎம் அரியபுரம் வாங்க. ஏ கிரவுண்டு.
எங்க Maris pro kabaddi player number five
அம்பையர் வருகைக்கு நன்றி.
line
Lokesh Lokesh
line number யார் இருக்கா?
Prabhakar மகன் லோகேஷ்.
யாருப்பாது?
அடுத்து
தென்பொதிகை
குமார்
ஒரு வெற்றி புள்ளி முல்லை கிங்ஸ் அணியினருக்கு. முல்லை கிங்ஸ் பத்து,
அதான்
யார்
RCA PODIYANOOR ஏழு.
ஐயன் அரியபுரம் ஏ கிரவுண்டுக்கு வாங்க.
புள்ளிகளின் வித்தியாசமோ மூன்று.
தள்ளு, அது எது அடிக்கிறது? அடுத்த அடுத்த
ஐயன் அரியபுரம் தென்பொதிகை அரியபுரம் ஏ கிரவுண்டுக்கு வாங்க, ஏ கிரவுண்டுக்கு வாங்க.
ஏய் கோட் கோட்
பிரவீன் இந்த டீமை கூட்டு வாங்கப்பா.
காளியா Praveen.
Pratap Pratap Pratap
Third raid, third raid, third raid. Mullai Kings அணியினருக்கு தேர்ட் ரைடு.
தள்ளி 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 தள்ளி
புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா? சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தேர்ட்
அருமையான முறையாக வருகிறது.
தள்ளி
ஆஹா, புள்ளி எடுத்து விட்டார். Two plus team two point.
Ponpothigai பதினெட்டு நான்கு.
நான்கு வெற்றி புள்ளிகள்.
செல்வா நான்கு.
தென்பொதிகை முல்லை கிங்ஸ் பதினாலு,
ஐஎம் ஸ்போர்ட்ஸ் கிளப் வாங்க. அவங்க வந்துட்டாங்க.
முல்லை கிங்ஸ் பதினாலு, RCA PODIYANOOR ஏழு.
சாம்பார் போட்ட வா.
மாரி மாரி
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி முல்லை கிங்ஸ் அணியினருக்கு.
ஐயன் அரியபுரம் ஏ கிரவுண்டு வாங்க.
பதினைந்து முல்லை கிங்ஸ், முல்லை கிங்ஸ் பதினைந்து, RCA PODIYANOOR ஏழு.
ஏ கிருஷ்ணன்
முல்லை கிங்ஸ் பதினைந்து, RCA PODIYANOOR ஏழு.
ஸ்பீடு ஸ்பீடு கிருஷ்ணன் வேகமா ஓடு.
முல்லை கிங்ஸ் பதினைந்து,
நம்ம உள்ளூர் வீரர்கள்
ஐயன் அரியபுரம் வாங்க.
முல்லை கிங்ஸ் பதினைந்து, RCA PODIYANOOR
தென்பொதிகை ஒரு மணி நேரம் ஆகுது.
ஐயன்
ஏழு.
கையில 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 ஆ.
ஐயன் ஸ்போர்ட்ஸ் கிளப்
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி முல்லை கிங்ஸ் அணியினருக்கு. ஐயன் ஸ்போர்ட்ஸ் கிளப் செருப்பு வளர்த்துங்க.
முதல்ல வெயில் அதிகமாக இருக்குது.
ஐயன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வாங்க. யாருக்கு?
கிருஷ்ணா கிருஷ்ணா
One point.
Kilo Joseph Vijay
Third raid, third raid Mullai Kings அணியினருக்கு தேர்ட் ரைடு. மூன்றாம் படையெடுப்பு ஆர்சிஏ கோட்டைக்குள் முல்லை கிங்ஸ் அணி வீரர் புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா?
திலோஜன் திலோஜன் யாரு?
ஆட்டம் விறுவிறுப்பாக இருக்கிறது.
தென்பொதிகை.
ஐயா அரியபுரம் வாங்க. தென்பொதிகை வந்து ஒரு மணி நேரம் ஆகுது.
தேர்ட் ரைடு முல்லை கிங்ஸ் அணியினருக்கு தேர்ட்.
ஏ பிரவீன், உங்க டீமை கூப்பிடா.
ஆஹா, புள்ளி கொடுத்து விட்டார்.
ஒன்றா உங்க டீமை கூட்டு வாங்க.
Third raid, third raid, third raid.
Third raid, third raid,
தள்ளி போடாது.
ஐயன் அரியபுரம் வாங்க.
third raid.
தென்பொதிகை ஐயன் அரியபுரம் தென்பொதிகை பால ரெடியாக வாங்க.
போங்கப்பா, ஐயன் அரியபுரம். ஓ போங்க, ஐயன் அரியபுரம் சீக்கிரமா போங்க. அனௌன்ஸ் பண்றாங்க வாங்க.
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம்.
நம்ம நிமிஷம் இருக்கு.
கிரீஷ் ஜெயனார் வந்திருக்கிறார். திலோஜன், உங்க டீமை கரெக்டாக கூட்டுங்க.
ஐயன் அரியபுரம் அணியினருக்கு நன்றி.
நன்றி நன்றி.
ஆடுகளத்தை அலங்கரிக்க நமது துரைசிங், பொன்ராஜ், லோகேஷ், கிருஷ்ணன், ஜெயக்குமார், டாடா பிர்லா, மாரீஸ்வரன் நமது அணியின் முக்கிய ஆட்ட ஆட்டக்காரர்கள்.
நம்மை மிக வந்து விட்டார்கள். Three Kumar, number eight Praveen,
ஐயன் அரியபுரம்.
Praveen substitute.
சாரல் நான்கு, எம்ஜிஎம் ஆறு.
ஐயன் அரியபுரம்
முல்லை கிங்ஸ் பதினாறு,
பொன்ராஜ், ஜெயக்குமார், மாரீஸ்வரன், லோகேஷ்,
லைன் வாங்க, லைன்.
துபாய்.
ஏ கொல்வியா, ஏ கொல்வியா, மேல இருந்து கீழே போங்கல, கீழே போல லைன்.
பதினாறு எட்டு, முல்லை கிங்ஸ் பதினாறு,
லைன் எத்தனை செல்ல எடுக்கா?
ஆர்சிஏ கோட்டைக்குள் எட்டு.
ஆ வாங்க வாங்க.
அருமையான போனஸ்.
சூப்பர் சூப்பர்.
செக்ரட்டரி ஒரு ஆள் வர சொல்லு. ஒரு ஆள் வந்து
அவர் பேர் தெரியல.
எம்ஜிஎம் மூணு, சாரல் நான்கு.
ஏ கிரவுண்டுக்கு ஐக்கியம் வாங்க.
எம்ஜிஎம் அடிக்கப்பட்டு.
எல்லாம் கூட்டுவால பிரவீன்.
விளையாட்டை துவக்கி வைப்பதற்காக
வெள்ளத்துறை அவர்களுக்கு மிக்க நன்றி. மேட்சை தொடங்கி வைக்க வாங்க. ஹலோ, அதான் மொத்தமா எடுப்போம். உங்களுக்கு பிடிச்ச
ஏ கிரவுண்டுக்கு நடுவர் அம்பையர் எங்கே இருக்கீங்க? வாங்கண்ணே, ஏ கிரவுண்டுக்கு வாங்க. அம்பையர் ஏ கிரவுண்டுக்கு வாங்க.
பிரவீன், உங்கள் அண்ணன் பொன்ராஜ் அவர்கள் உன்னை கூப்பிடுகிறார்கள்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். C கிரவுண்டில் C ground third raid third raid third raid
Seven
நமது ஆட்டத்தை துவக்கி வைப்பதற்காக
number three Seven Vijay Matheeswaran. தண்ணீரெல்லாம் போய் நிக்கலாம் சரிதான், நல்ல குளிர்ச்சியா இருக்கும். ஏ கிரவுண்டுக்கு நடுவர்கள் வாங்க அண்ணே, சீக்கிரம் வாங்க.
third raid
ஆ, மேட்சை தொடங்கி வைக்க நடுவர்கள் வாங்க.
bonus plus three point four point.
ஆட்டத்தை துவக்கி வைப்பதற்காக திரு வெள்ளத்துறை வேறு வியாபாரம்
அண்ணே சீக்கிரம் வாங்க நடுவர்கள். வெயில் அடிச்சு ரொம்ப நேரம் ஆகுது வாங்கல, சீக்கிரம் வாங்க.
ஒன்பது முருகேசன் அவர்கள் வித்தியாசம் பதினொன்று.
அதான் நடுவர்கள் சீக்கிரமாக ஏ கிரவுண்டுக்கு வரணும்.
One two point two point R C A Podiyanur two point.
அமைதி அமைதியா வாங்க.
நடுவர்கள் எங்கே இருந்தாலும் உடனடியாக ஏ கிரவுண்டுக்கு வரணும்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். முல்லை கிங்ஸ் இருபது, R C A PODIYANOOR பதினொன்று. பதினொன்று பதினொன்று.
ரவி தாத்தா வருகைக்கு மிக நன்றி.
One point R C
நடுவர்கள் உடனடியாக ஏ கிரவுண்டுக்கு வாங்க. வெயில்
R C A பதினொன்று, முல்லை கிங்ஸ் இருபது.
அண்ணே, அபிஷியல் ஏ கிரவுண்டுக்கு வாங்கண்ணே. அபிஷியல் வாங்க, அபிஷியல் வாங்க ஏ கிரவுண்டுக்கு.
வெயில் சொல்லுன்னு
பி கிரவுண்டு அலங்கரித்துக் கொண்டிருக்கும் முல்லை
ஏ டேய் பொன்சுவா,
இருபது ஆர் சி ஏ கடைசி
பி
நடுவர்கள் சீக்கிரம் வாங்க.
மூன்று நிமிட ஆட்டம்.
வெயில் சொல்லுன்னு அடிக்கும்.
ஏ கிரவுண்டு.
லோகே
Third raid third raid கடை third raid third raid third raid.
ரைடர்
இரு அணியும் சமநிலை நாலுக்கு நாலு.
அம்பையர் வாங்க. எங்க போனீங்கன்னே தெரியல. ஆகாஷ் கூட்டு வாடா கையோட.
ஒரு வெற்றி புள்ளி RCA அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
Sir third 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 third.
RCA பதினாலு.
சத்தமா பேசாதீங்க.
பிளேயர் உட்காருங்க, வெளியே இருக்கவங்க.
எம்ஜிஎம் ஆறு, சாரல் ஐந்து.
பி கிரவுண்டில் எம்ஜிஎம் ஆவுடையானூர் மற்றும் சாரல் திப்பனம்பட்டி அணியினர்.
வழி கிடையாது.
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
இல்ல பிரவீனே, வேகமா போய் கூட்டு வாழ.
எல்லாரும் அந்த வாங்க, உங்களுக்கு தான் வெயிட்டிங். வாங்க அம்பையர்.
ஆட்டம் விறுவிறுப்பாக போகிறது. சி கிரவுண்டில் சி கிரவுண்ட்
மாமா அவர்கள் வாருங்கள்.
அரியபுரம் அணி மாலை.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம், கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். சி கிரவுண்ட்ல கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். ஆட்டம் விறுவிறுப்பாக போகிறது.
ப்ளீஸ், உன்னை நம்பி தான் உங்க டீமே இருக்கு.
RCA பொடியனூருக்கும் முல்லை கிங்ஸ் அணியினருக்கும்.
எம்ஜிஎம் தேர்ட்.
கண்டுக்கிடாம இருந்தாலும் மனசு நல்லா ஜில்லுன்னு இருக்கும். எல்லாரும் ஆர்வமாக தான் இருக்காங்க.
முல்லை கிங்ஸ்
அம்பையர்லாம் இல்லை. ஏன் அம்பையர் வாங்கினேன்.
RCA PODIYANOOR பதினெட்டு, முல்லை கிங்ஸ் இருபது. புள்ளிகளின் வித்தியாசமோ இரண்டு.
One point Saral. Sir, third third.
வாங்கினேன்.
வாங்கண்ணே.
அம்பையர் சீக்கிரம் வாங்கினேன், நேரம் ஆகுது.
சொல்லுவாங்க.
எத்தனை தடவை கூப்பிட்டோம், வாரிடா இல்லையா?
பத்தொன்பது பத்தொன்பது.
ஏன்னா அம்பையர் எங்கே நிற்கீங்க? வாங்க.
லாஸ்ட் ஒன் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். RCA PODIYANOOR பத்தொன்பது, முல்லை கிங்ஸ் இருபத்தி ஒன்று.
அம்பையர் நடுவர்
இரண்டு புள்ளிகள் வித்தியாசம்.
ஆமா.
புள்ளிகளின் வித்தியாசம் இரண்டு.
சொல்லுங்கப்பா, யாருக்கும் அப்படி தெரியல.
ஆவுடையானூர் சாரல் திப்பனம்பட்டி பி கிரவுண்டில் மிக பரபரப்பான
Competition M G M.
ஏ குமாரனே, அம்பையர் வர சொல்லுங்க.
ஆட்டத்தில் சென்று கொண்டிருக்கிறது. ஏன்னா அம்பையர் வாங்கினேன், ஸ்டேஜில் இருந்து கேட்டுருக்காங்க, வாங்கினேன் அம்பையர் எங்கன்னு போனீங்க?
சத்தமா சொல்லுங்க, கேட்காது சொல்லுங்க.
வாங்கினேன்.
சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
வாங்க.
அம்பையர் ஏ முல்லா கால் அடிக்க ஆரம்பிச்சு.
One point, one point, one point, one point, one point, one point.